வணக்கம் MinKaithadi நேயர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒரு சுவாரஸ்யமான திரைப்பாடல் பற்றியது. இதனை பார்ப்போம் வாருங்கள். வாலி பாடலை நிராகரித்திருக்காரு எம்எஸ் விஸ்வநாதன். அதே பாட்டை ஹிட்டாக்கியிருக்காரு கேவி மகாதேவன். இதை பற்றி தான் எம்ஜிஆர் படத்திற்கு டுவெட் எழுதிய கவிஞர் வாலி அதை எம்எஸ் விஸ்வநாதன் கிட்ட கொடுக்க அந்த பல்லவி வேண்டாம்னு நிட்டுனாராம். இதே பல்லவியை மற்றொரு எம்ஜிஆர் படத்தில் மிகப்பெரிய ஹிட்டாக்கியிருக்காரு கேவி மகாதேவன். அது என்ன பாடல் தெரியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணிட்டே இருங்க. தமிழ் சினிமா பாடல் ஆசிரியர்களில் தனக்கென்று ஒரு தனி பாணியை வைத்திருந்தவர் வாலிப கவிஞர் வாலி. கண்ணதாசனுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் கோலோச்சியவர் அவர். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற பாடல்களை இயற்றுவதில் வல்லவர் அவர். காதல், தத்துவம், ஏக்கம், சோகம், காமம், குத்துப்பாட்டு என எந்த சூழ்நிலைக்கும் பாடல்களை ஏற்றி ரசிகர் மனத்தில் நீங்கா இடம் பெற்றவர் அவர். இந்த நிலையில் எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு பல்லவியை வேண்டாம் என கூற, இன்னொரு எம்ஜிஆர் படத்தில் கேவி மகாதேவன் அந்த பல்லவியை மிகப்பெரிய ஹிட்டாக்கினார் ஏன்னா வாலி ஒரு பேட்டியில் கூறியிருக்கார். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பேட்டியில் பேசிய கவிஞர் வாலி, பிஆர் பந்துலு இயக்கத்தில் எம்ஜிஆர் நடித்த படம் ஒன்றுக்கு டூயட் பாடல் எழுதினேன். எம்எஸ் விஸ்வநாதன் இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தார். அதில் அந்த டூயட் பாடலுக்கு புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான், பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டில் வடிக்கும் புலவன் நான் என்ற வரிகளை எழுதி கொடுத்தேன். எம்ஜிஆர் என்றாலே அந்த கதாநாயகனுக்கு தமிழோடு சம்பந்தப்பட்ட வார்த்தை வந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆனால் வரிகள் ரொம்ப நீளமாக இருக்குது, சின்னதாக எழுதி கொடுங்க என விஸ்வநாதன் கேட்டார். சரி என நான் கிளம்பி விட்டேன். அன்றைக்கு மதியமே எனக்கு அரச கட்டளை படத்திற்கான கம்போசிங் இருந்தது. இந்த படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைத்திருந்தார். இந்த படத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்தனர். இந்த படத்திற்கு ஒரு டுயட் பாடல் தேவைப்பட்டது. அதற்கு நான் புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான் என்ற அதே பல்லவியை கொடுத்து டியூன் போட சொன்னேன். அவர் அபாரமாக டியூன் போட்டார். இந்த பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது இப்படி வாலி சொல்லியிருக்காரு. இது போல பல திரைப்பட பாடல் சுவாரஸ்யங்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்க வேண்டுமானால் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், உங்கள் உமாகாந்தன்.